டெல்லி திகார் சிறையில் இருக்கும் ஜாஃபர் சாதிக்கை சென்னை புழல் சிறைக்கு மாற்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர். ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக முன்னாள் நிர்வாகியுமான ஜாஃபர் சாதிக்கை டெல்லி மத்திய போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கடந்த மார்ச் மாதம் கைது செய்தனர். டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்ட அவர் மீது குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் சென்னை அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக்கை கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கைது செய்தனர். இந்த நிலையில் போதைப்பொருள் வழக்கில் ஜாஃபர் சாதிக்கிற்கு டெல்லி சிறப்பு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியிருந்தாலும் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் சென்னை அமலாக்கத்துறை கைது செய்துள்ளதால் அவரால் வெளியே வர முடியவில்லை. இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பணியில் தீவிரமாக இறங்கியுள்ள அமலாக்கத்துறை அவரை டெல்லி சிறையில் இருந்து சென்னை புழல் சிறைக்கு மாற்ற திட்டமிட்டுள்ளது. டெல்லி வழக்கில் ஜாமீன் கிடைத்துவிட்டதால் சென்னை வழக்கில் தான் அவர் சிறைக்குள் இருக்கிறார். அதன் அடிப்படையில் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள அமலாக்கத்துறை அதிகாரிகள் முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.